என்ன மீனா ஆச்சு? எதுக்கு இப்படி எல்லாம் தூக்கி போட்டு பாத்திரத்தெல்லாம் உடைக்கிற? சொல்லு பார்க்கலாம். ஏதாவது ஒரு பாத்திரம் ஏதாவது நேரா இருக்குதா சொல்லு. கடைக்கு போகும்போதெல்லாம் மாமாய் எனக்கு அது வாங்கி தரீங்களா, மாமாய் இது வாங்கி தரீங்களான்னு சொல்லி வாங்கிட்டு வரதானே? அது வாங்கிட்டு வந்தா ஒரு பொருளை பத்திரமா வச்சுக்க தெரியாதா உனக்கு? உனக்கு இதே பொழப்பா போயிடுச்சு. இது எனக்கு சமையல் ரூம் மாதிரி தெரியல, காயலாங்கடை மாதிரி தெரியுது எனக்கு.
உங்களே இப்படியெல்லாம் விட்டா வேலைக்கு ஆகுது. இதா வரேன். ஏங்க மாமா, மார்ச் 8ஆம் தேதினா என்னன்னு ஞாபகம் வருது உங்களுக்கு தெரியுங்களா?
நல்ல வேளை மீனா ஞாபகம் பண்ண. வீட்டுக்கு லோன் கட்டணும் மார்ச், அதுக்கப்புறம் கரண்ட் பில் கட்டணும், அதுக்கப்புறம் நம்ம போய் இன்னைக்கு ஒரு லேண்டு பார்த்தோமே, அதுக்கு வந்து 8ஆம் தேதி தான் வர சொன்னாங்க, அதுக்கு போகணும். அதுக்கப்புறம் ஞாபகமாக எங்கள் அம்மாவுக்கு பணம் அனுப்பணும். சூப்பர் மீனா, சூப்பர். என்ன கோவத்துல இருந்தாலும் உன் வேலையை கரெக்டாக பார்த்துக்கிறல்ல மீனா.
ஏங்க மாமா, இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது. மார்ச் 8ஆம் தேதின்னா மகளிர் தினம்ன்றது உங்களுக்கு தெரியாதா? வருஷம் பூரா உங்களுக்கு உழைக்கிறேன், ஒரு நாள் கூட எங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்க கூடாதா? சொல்லுங்க பார்க்கலாம். நானே சமைக்கணும், நானே துணி துவைக்கணும், நானே காய் வெட்டணும், நானே வீடு துடைக்கணும், நானே பசங்களுக்கு ட்ரெஸ் பண்ணணும், எல்லா வேலையும் நான் செய்யறேன். அன்னைக்கு ஒரு நாள் கூட எனக்கு ரெஸ்ட் கொடுக்க கூடாதா?
ஆமா, இப்போ எதுக்கு கத்திட்டு கிடக்குற? ஆ, என்ன உமன்ஸ் டே? நீ என்ன இப்போதான் சின்ன புள்ளையா உமன்ஸ் டே கொண்டாடுறதுக்கு? போ போ, வீட்டில் ஏதாவது வேலை இருந்தால் செய். அதை விட்டு போட்டு உமன்ஸ் டே கொண்டாடலாம். உமன்ஸ் டே மீனா, அதெல்லாம் பெண்கள் கொண்டாட வேண்டியது சரியா? நீயே ஒரு போசனக்கா, உனக்கு என்னத்துக்கு இந்த வேஸ்ட்டுக்கா?
ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க கொஞ்சம்.
ஹலோ ஃப்ரெண்ட், தயவு செஞ்சு ஒய்ஃபுங்க ஏதாவது கேட்டால் அலோ பண்ணிருங்க, இல்லைன்னா இப்படி தான் அடி வாங்கணும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.